எங்கள் அப்பா என்கிட்ட பேசி ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். இந்த படத்தை பார்த்துட்டு வந்து என்கிட்ட பேசினாரு.
ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆயிட்டீங்க.
ஆமாம் சார், இந்த அவரை பற்றி பேசினாலே அழ வரும். அது எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் எத்தனையோ நடிகர்கள்லாம் ட்ரை பண்ணாங்க. சிவாஜி சார்லேருந்து அண்ணன் ராஜேஷ்லேருந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி ஒரு நாள் ஷூட்டிங் ஒரு நாள் ஃபோட்டோ ஷூட்டோட நின்றுடும். அது ஓபிஎஸ் சொன்னார் என்கிட்ட. அப்போ அவர் சிஎம்மாக இருந்தார். நீ வந்து அவரை தொடும்போது ஜாகிரதையாக தொடணும், சாதாரணமாக தொட முடியாது அப்படின்னாரு. உயிருக்கெல்லாம் ஆபத்து ஏற்படும்னு சொன்னாங்க.
படத்துல வந்த நிறைய விஷயங்கள் வந்து வெளியில கொஞ்சம் எதிர்ப்புகளையும் கிளப்பிச்சு. அதுல குறிப்பா சொல்லணும்னா ஹரிநாடார் அவர்கள் வந்து காமராஜர் அவர்களை இழிவுபடுத்திட்டாங்க. ட்ரெய்லர் வெளியிட்டப்பவே வந்து இமானுவேல் சேகரனார் குறித்த அந்த காட்சி நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்தது.
பட் ஏன்னா நிறைய பேர் இதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் இதை நோக்கி வருவாங்க அப்படின்னு தெரியும்.
திரையரங்குகள்ல வெளியிடுறதே தடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஹரிநாடார் அவர்கள் பேசியிருக்காரு.
சும்மா அவர் தன்னை அடையாளப்படுத்திக்காக பேசுகிறாரு. ஏன்னா ஒட்டுமொத்த காமராஜருக்கு தலைவர் அவருன்ற மாதிரி அவர் பேசுறாரு. அது எந்த வகையில்? ஏன்னா நிறைய பேர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க, அவங்களே அதை ஒத்துக்கிறாங்க.
அந்த பஞ்சாயத்து சீன் இருக்கு இல்லையா, அதுல வந்து தேவர் திருமகனார் முன்னாடி வந்து இமானுவேல் சேகரனார் வந்து கால் மேல கால் போட்டதுனால அவருக்கு கோவம் வந்துருச்சு, எந்திரிச்சு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா அந்த படத்தை வந்து திரிச்சு காட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்களே சார்.
ஒவ்வொரு சமூகத்தையும் தனித்தனியாக தான் கூப்பிட்டு கலெக்டர் பேசுறாரு. இப்போ ஐயா இருந்தார், ஐயா மேலே கால் பட்டுடுச்சு, அதெல்லாம் சும்மா பொய் சார். படத்தில் நாங்கள் கரெக்டாக தெளிவாக காட்டியிருக்கோம். சர்ச்சைகள் வரும்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு சப்பையாக வரும்னு தெரியல. குட்டி குட்டி தலைவர்கள்லாம் வேணா கத்தலாமே தவிர அவங்க கீழே இருக்க மக்கள்லாம் வந்து தப்பு நீங்கள் சொல்றதுன்னு அவங்களே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அவர் போட்ட ஒரு பதிவுக்கு இன்னைக்கு எத்தனை ஆயிரம் பேர் பதில் போட்டிருக்காங்க பாருங்க.
மனைவி அவர்கள் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. சோ வெளியில வந்து நாடார் சமூகத்துக்கும் தேவர் சமூகத்துக்கும் எதிரான ஒரு மனநிலையை வந்து இவர் கிளப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
தேவர் நிறைய பேசியிருக்காரு, கள்ள நோட்டு அடிச்சார் காமராஜர்லாம் பேசியிருக்காரு. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பதிவில் இருக்கும். மோப்ப நாய்களை வச்சு கண்டுபிடிச்சா அந்த மோப்ப நாய் வந்து கண்டுபிடிக்காதா அப்படிலாம் பேசியிருப்பாரு. அதெல்லாம் நான் காட்சிப்படுத்தலையே.
பர்டிகுலரா அந்த சமுதாயத்தினரை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக வச்ச மாதிரியே சில வசனங்கள்லாம் இருந்தது. அதாவது அந்த கையை வெட்டிக்கிற போது ஒரு டைலாக் சொல்றது வைக்கிறது அந்த மாதிரிலாம். இது வந்து பர்பஸா வந்து வச்சதா இல்ல அது இயல்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி?
என்ன சார், தேவன் ரத்தத்தை பார்த்து பயப்பட மாட்டான்னு சொல்ற வசனம் தான் நீங்கள் சொல்றீங்க.
குடும்பத்துக்குள்ள என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நீங்க இந்த கெட்டப்ல வந்த உடனே வீட்டுல பாத்துட்டு சொல்லியிருப்பாங்கல்ல?
எதுவும் சொல்ல சார், எங்கள் அம்மா கொஞ்சம் சொன்னாங்க, என்னடா முஸ்லீமாக இருந்துட்டு இது மாதிரிலாம் வைக்கிறது இது அறாம்ல அப்படி இப்படின்னாங்க.
ஓஹோ.
பட் அவங்களே வந்து படத்தை பார்த்த உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.